ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் ரவா லட்டு செய்கிறேங்க. அதுக்கு வந்து ரவை ஒரு கப் எடுத்துருக்கிறேன். நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த நெய்யிலேயே கொஞ்சம் நம்ம வறுத்துக்கலாங்க. முந்திரி திராட்சையை முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துருச்சுங்க, எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயே வந்து ரவை வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுக்கணுங்க. நல்லா வறுத்துட்டேங்க. ஆறணும், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். எடுத்து கொட்டிக்கலாம். பால் ஒரு கப் எடுத்துருக்கேங்க. காய்ச்சிக்கலாம். பால் வந்து காய்ச்சிக்கலாம். இந்த வறுத்து வச்ச ரவை கொட்டிக்கலாங்க. மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஏலக்காய் போட்டிருக்குறேங்க, நாலு நாலு ஏலக்காய். சர்க்கரை ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கணுங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டேங்க. ஏலக்காய், சர்க்கரை, ஒரு கப்பு ரவை, ஒரு டம்ளர் சர்க்கரை, நான் அஞ்சு நாலு ஏலக்காய், ஒரு கப்பு ரவை, வெள்ளை ரவை. இதில் வந்து நம்ம காய்ச்சின பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ரவா உருண்டை செஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாங்க. இந்த நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். இந்த பால் ஊற்றிக்கலாங்க.
நல்லா உருண்டை பிடிச்சிட்டேங்க. ரவை, இந்த ரவா உருண்டை பாருங்கள், நல்லா உருண்டை பிடிக்கிற பக்குவத்தில் இருக்குது. நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இது வந்து சீக்கிரம் வேலையாயிருங்க. உரமனை யாராவது விருந்தாளி வந்தாங்க கூட நம்ம பத்து நிமிஷத்தில் ரவா உருண்டை செஞ்சிடலாம். கேசரி மாதிரி தாங்க இதுவுமே, ரொம்ப வேலையை இழுக்காது. அவங்கள உட்கார வச்சுட்டு நம்ம நாலு பழமை நாலு வார்த்தை பேசுகிறதுக்குள்ளார நம்ம செஞ்சிடலாம். சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, கல் மாதிரி இல்லை, இப்படின்னா பிஞ்சு போகுது பாருங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க. ரவா லட்டு வந்து உருண்டை பிடிச்சிட்டேங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். வந்து இது நம்ம பத்து நிமிஷத்தில் வேலையாயிருங்க. யாராவது விருந்தாளி வந்தாங்க கூட நம்ம சீக்கிரம் செஞ்சிடலாம் பத்து நிமிஷத்தில். இது ஈஸியான வேலைங்க ரெசிபி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.